சொல்லிட்டேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய மதிய ரொட்டீன் தான் பார்க்க போறீங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா, நம்ம ஆத்தாவுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் அழைச்சிட்டு வந்து வச்சிருந்தோம். இப்போ கொஞ்சம் உடம்பு தேவையில்ல அவங்களுக்கு. ஆத்தா பார்த்தீங்கன்னா வந்து ஆட்டுக்கால் கேட்டிருந்தாங்க. அதனால ஆட்டுக்கால் ரசம் வச்சு கொடுக்கலான்னு சொல்லி ஆட்டுக்காலும் மட்டனும் வாங்கிட்டு வந்திருக்கோம். இன்னைக்கு நம்ம ஆத்தாவுக்கு வந்து சமைச்சு கொடுக்கலாம். இப்போ வாங்க போகலாம். அதுக்காக பார்த்தீங்கன்னா மட்டன் வாங்கிட்டு வந்திருக்கோம், ஆட்டுக்காலும் மட்டனும். அங்கேயே பார்த்தீங்கன்னா சுட்டு கொடுத்துட்டாங்க ஆட்டுக்கால். இது பார்த்தீங்கன்னா மட்டன். இப்போ வந்து அடுத்து சமையல் வேலைய ஆரம்பிக்கலாம்.
இப்போ நம்ம வீட்டில் வந்து ஆட்டுக்கால் ரசம், மட்டன் கிரேவியா பிரியா?
ஆமாம் ஆமாம்,
ஓகே ஓகே. மட்டன் 1/4 கிலோ தான் எடுத்து வந்தோம். 3 பேர் தான், அதனால்.
1/4 கிலோ தான் வாங்கிட்டு வந்தோம். மழை வேறு வந்துருச்சு.
ஆமாம், மழை வேறு வருது.
வாங்க போய் ஃபஸ்ட்டு வந்து பீஸ் போடணும். கல்லில் வச்சு நல்லா அடிக்கணும், இடிக்கணும்.
ஓகே,
மழை வருது.
பாருங்கள் மழையை பாருங்கள். காலையிலேருந்து மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது.
பெய்யக்கூடிய நாளையில தான் பெய்யுதுப்பா.
ஆ,
அது பெய்யக்கூடிய நாளையில தான் பெய்யுது.
அதான் சொல்கிறேன்.
முதல் நாள் தானே நாள்.
ஆமாம்,
கார்த்திகை மார்கழி அப்பயே 3 மாதம்.
நாளைக்கு தான் கார்த்திகை 1.
ஆ ஆ நாளைக்கு தான்.
நாளைக்கு தானே கார்த்திகை 1. ஆமாம், ஐப்பசி முடிஞ்சிட்டு
இன்னைக்கு அப்பயே கடைசி. அதான் பிடிச்சிட்டு கடைசிலையும் முதல்லையும் பிடிச்சிட்டு.
பிடிச்சிட்டு நல்ல மழை, சரியான மழை.
ஆமாம், கடைசிலையும்
இந்த இடத்துலலாம் ஒழுகுது.
கடைசிலையும் முதல்லையும் பிடிச்சிருக்கு.
இந்த வீடு எங்க கல்யாணம் சரி பண்ணதில்ல, வெளியே வந்துட்டா.
ம். ஆமாம், ஏற்கனவே அவனுக்கம்மா ஒழுகுது. ஒரு கல்யாணம் பண்ணாததுக்கு இன்னையிலேருந்து அவனை ஒழுகுண்டா.
இந்த மாடி வீட்டுல கல்லை தூக்கி போட்டு பிள்ளைங்களா விளையாடுறப்போ
என்ன பிரியா?
வந்துட்டோம்.
இது ரெட்டுக்கிட்ட ஒழுகுது.
உழு
மழை பெய்யும், அதிகமா மழை பெஞ்சா ஓட்டு பிள்ளைங்க பக்கத்து வீடு மாடி வீட்டுல இருந்து கல்லு தூக்கி போட்டுருதுல்ல, அது உளுந்து அப்படியே லீக் ஆகுது.
ஓ, ஓடு உழுவுதுங்கிறியா? சொட்டுதா? ம்,
அங்க இருந்து தண்ணி மழை அது இந்த 2-3 இடத்துல ஒழுகுது.
உழுவுது.
ஓடு கொஞ்சம் மாத்தணும், சரி பண்ணணும்.
சரி மேடம், சரியான மழை வந்துட்டு.
நல்ல மழை வந்துட்டு நல்ல வேளை வீட்டுக்கு வந்துட்டோம் நாங்க.
இதே மழை தான் பெஞ்சுது.
இப்போ பாத்தீங்கன்னா மன்னார்குடி போயிட்டு வந்தோம். போயிட்டு வர்றதுக்கு மழை வந்துகிட்டே இருந்துச்சு. நாங்க பாதியில நின்று நின்று தான் வந்தோம். வீட்டுக்கு வந்து நல்லா அடைச்சி மழை பெய்ய ஆரம்பிச்சு பாருங்க.
ஆமாம்,
நல்ல வேளை கொஞ்சம் சீக்கிரமா வந்துட்டோம், இல்லைன்னா மழையில மாட்டிருப்போம்.
இல்லை இப்போதானே சரியான மழை மழை பிரியா.
ஆமா ஆமா,
நான் உன் பேச்சை கேட்டாங்க நின்று வச்சுக்கேன், மழையை மாட்டிருந்துருப்போம்.
கொஞ்சம் லைட்டா சாரல் மழையா பெஞ்சிச்சு. அதுக்கே நின்று நின்று தான் வந்தோம்.
இது செம மழை பிரியா.
துண்டுதான் எடுத்துக்கிட்டு போமே அங்காச்சு. ஆமா, அது ரொம்ப தாங்கும்.
என்னது?
இந்த இந்த
இல்ல மன்னார்குடிக்கா போனோம்ல, அது சொன்னாங்க புள்ளி எடுத்துட்டு போய் அதை துண்டு கிண்டு எடுத்து போனீங்கன்னா நான் சால் எடுத்து போனேன்னு சொல்றேன்.
ஆ,
சாலை காட்டுறாங்க.
அவன் நல்ல
ரொம்ப தாங்குமா இந்த போட்டுக்கிறது. நான் காமெடி பண்ணலையே, நீ சொல்றது எப்படி இருக்கு? அந்த துண்டு எவ்வளவு தாங்கும் அந்த சாலு. நம்மள மட்டும் இருந்தா ஒன்றும் பயம் இல்லை. பிள்ளைக்காக தான்.
பார்த்தீங்கன்னா வந்து கால் அதுக்கப்புறம் மட்டன் எல்லாத்தையும் வந்து சுத்தம் பண்ணிட்டு வந்துட்டேன். இதுல கொஞ்சம் கொஞ்சம் முடி இருக்கும் கால்லாம், அதெல்லாம் நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. மட்டனையும் சுத்தம் பண்ணியாச்சு. இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம மட்டனை வந்து வேக வச்சிடலாம். அதுக்கப்புறம் வந்து காலை வந்து நம்ம வந்து நல்லா வெட்டி எடுத்துக்கலாம். ஏமா பவுனு ஃபோன் கட் பண்ணி பார்த்தீங்கன்னா மட்டனை வந்து நம்ம குக்கரில் வேக போட்டாச்சு. அடுத்து வந்து நம்ம வந்து காலெல்லாம் வெட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். குழம்பு பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளி எல்லாமே கட் பண்ணி வச்சிட்டேன். பார்த்தீங்கன்னா வந்து காலெல்லாம் வந்து இப்போ வந்து வெட்டி பீஸ் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா காலை வெட்ட முடியாத அழுத்தமாக இருக்கும், அதனால் அவங்க வெட்டி பீஸ் போடுறாங்க. டைட்டாக தானேங்க இருக்குது.
லைட்டாக லைட்டாக பிரியா, சின்ன குழந்தை இருக்கு இல்லையா?
ஆமாம்.
அதில் வச்சு நச்சு ஒன்று ஒன்று நனைஞ்சு போகிறேன்ல, அதை கொஞ்சம் நச்சு வச்சுக்கேன், அப்போ சாறு இறங்கும்.
ஆ ஆ சரி சரி.
அது சோம்பு நக்கிற சின்ன உடம்பு இருக்குல்ல, லைட் ரொம்ப உடைக்க லைட்டில் நச்சு அப்படியே போட்டுரு.
ஆமாம். சரி.
ம்
ம் என்ன எல்லாம் கட் பண்ணிட்டீங்களா?
கட் பண்ணி நச்சுட்டு வந்து அளவு.
ம் ஆமாம், இப்போ போதும், இது கரெக்டாக இருக்கும்.
ஆ போதும், குழம்பு வச்சிடலாம்.
ம் பார்த்தீங்கன்னா குக்கரில் வந்து நம்ம வந்து கறி வேக வச்சு எடுத்தாச்சு. அடுத்து வந்து தாளிச்சிடலாம். இப்போ எண்ணெய் ஹீட் ஆகிடுச்சு. பட்டை வகை சேர்த்துக்கலாம். இது சரி, பட்டை வகை நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுக்கிற வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நம்ம மட்டன்லேயே கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து தான் நம்ம வேக வச்சுருக்கோம். பார்த்தீங்கன்னா தக்காளி பழமும் கத்திரிக்காயும் சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். குழம்புத்தூள், மட்டன் மசாலா. மசாலா வந்து கொஞ்சம் நேரம் எண்ணெயில் வதங்கட்டும். மசாலான்னு பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெயில் வதங்கிருச்சு. இப்போ வேக வச்சுக்கிற மட்டனை சேர்த்துடலாம்.
என்ன கிரேவின்னு சொன்னால் தண்ணியே நிறைய வச்சுட்டு போல.
வேக வைக்கிறப்போ கொஞ்சம் தண்ணி கூட போயிடுச்சு.
சரி, மட்டன் கிரேவி மட்டன் குழம்பு வச்சிட வேண்டியது.
உப்பு சேர்த்துக்கலாம். மட்டன் குழம்புக்கு பார்த்தீங்கன்னா வந்து கத்திரிக்காய் போட்டால் சூப்பராக இருக்கும். அதனால நான் வந்து கத்திரிக்காய் சேர்த்துருக்கேன்.
இப்போ சரி,
மட்டன் குழம்பு தாளிச்சு ஊற்றியாச்சு. இப்போ மூடி வச்சுட்டு அடுத்து வந்து ஆட்டுக்கால் சூப் ரெடி பண்ணிடலாம். இப்போ ஆட்டுக்கால் சூப்பு செய்யலாம். அதுக்கு எல்லா பொருளும் எடுத்து வச்சுட்டேன். என்னென்னு பார்க்கலாம். பூண்டு, இஞ்சி, அதுக்கப்புறம் வெங்காயம், ஜீரகம், மிளகு, அதுக்கப்புறம் மஞ்சத்தூள். ஆட்டுக்கால் பார்த்தீங்கன்னா நல்லா சுத்தம் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதுதான் ஆட்டுக்காலுக்கு தேவையான பொருட்கள். ஆட்டுக்கால் சூப்புக்கு வந்து மிளகு, ஜீரகம், வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம்.
மிளகு, சோம்பு, ஜீரகம் எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன் குறை குறைப்பா. இப்போ ஆட்டுக்கால் ரசம் வைக்கலாம் ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு வந்து குக்கரில் வந்து தட்டி வச்சுக்கிற காலை சேர்த்துடலாம். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுக்கிற பேஸ்ட்டை சேர்த்துடலாம். இது கூட பார்த்தீங்கன்னா நான் வந்து கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து அரைச்சிருக்கேன். சூப்புக்கு வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். சூப்புக்கு தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கால் ரசத்துக்கு வந்து தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து இப்போ மூடி போட்டுடலாம். பார்த்தீங்கன்னா வந்து ஆட்டுக்கால் குழம்பும் ரெடி ஆகிடுச்சு, சூப்பும் இப்போ ரெடி ஆகிடுச்சு. இப்போ அடுத்து சாப்பிட்லாம். சூப்பு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 8 விசில் விட்ருக்கேன். நல்லா வந்து காலெல்லாம் வந்து வெந்திருக்கு பாருங்க. இப்போ வந்து நம்ம சாப்பிட ஆரம்பிக்கலாம். பார்த்தீங்கன்னா இப்போ ஆட்டுக்கால் சூப்பும் மட்டன் குழம்பும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ சாப்பாடு கொடுக்கலாம்.
அம்மளே சாப்பிடலாமா? சாப்பிடலாமாடா? சரி ஓகே அத்தா சாப்பிடுங்க.
ஏன் போதும் போதும் போதும்.
போதுமா? சரி சாப்பிடு. நீங்கள் என்ன சூப்பு ஊற்றிக்கிறீங்களா? ஆ இருங்க இருங்க இருங்க.
ஆனால் சூப்பு நிறைய ஊற்றியதா? ரசத்துக்கு நிறையா ஊற்றியதா?
ரஜம்லாம் அம்மா நான் உனக்கு கொடுக்குறேன், அதை சாப்பிடுங்க. ஆ இந்தாங்க சாப்பிடுங்க. இந்த அம்மா கொஞ்சம் ஊற்றி கொடுக்குறேன், கொடுங்க. அம்மா பசஞ்சது அதுமா நீ உப்பு பார்த்து சொல்லுங்கதா.
உப்பு வருதா? உப்பு செக் பண்ண கூடாது.
உப்பு கொஞ்சம் போடவா?
ரெண்டு கல்லு உப்பு போடியா? உப்பு பத்தலை.
நல்லா இருக்காது உப்பு?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. இப்படிதான் இருக்கணும்.
கொத்தமல்லி பிரியா?
கொத்தமல்லி இல்லைங்க, அதனால கொத்தமல்லி போடல. போடுமா?
ம் போடும்.
அம்மளே வேண்டாம், நீங்க அதை சாப்பிடுங்க போதும். அம்மளிக்கு வா,
அப்படியே சாப்பிடுங்க போங்க. வாங்க சாப்பிடுவோம். உங்கள் அம்மாட்ட சாப்பிடுங்க போங்க.
இங்க வா அம்மளே,
போங்க சாப்பிடுங்க போங்க.
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. ஆட்டு சூப்பு. ம் அப்பாவுக்கு தரேன்.
இங்க வா. அம்மா ஆவச்சு, இங்க வா. அம்மா வச்சு ரொட்டியா, இங்க வா. ஆத்தா வைக்க கூடாது.
அவக்கிறேன் அவக்கிறேன்.
ஆத்தா உதைக்க கூட இங்கே வாங்க. இங்கே வாடா சக்கரை. ஆத்தா சாமிடா, இங்கே வாடா. ஆத்தா மடியில் உட்காந்து போகுதா? மடியில் சங்க பண்ணு. ஆத்தா மடியில் உட்காந்துருக்கீங்களாடா?
அத்தா மடியில் உட்காந்துக்கிறாங்க.
ஆ சாப்பிட்ணுமா?
பல்லு ஒன்று. என்னடா வேணும்? தலை எலும்பா?
இது உனக்கு கழிக்க முடியுமாடா?
கடிக்க முடியாத வேணா கொடுத்தா கொடுத்தா அந்த மட்டன் எடுத்து கொடுக்கலாம்.
ஆ,
என் அம்மாட்ட சாப்பிட வாடா.
இங்க வா அம்முலு, இங்க வா.
அங்கே போ, அம்மாட்ட போ.
இந்த இருக்கு ஒரு மட்டன் வா. அம்மா இதை வரைக்கும் வந்து வெந்திருக்கு போற, இது நல்லா வெந்திருக்கு. இங்க வா, அம்மா தர தர கறி வா.
அங்கே போ, அம்மாட்ட போ.
இந்த இருக்கு, இந்த இருக்கு.
அம்மாட்ட போய் கறி வாங்கி
இங்க வா,
வாங்க ஆற்று சாப்பிட்டு வாங்க.
இங்க வந்து அம்மா கறி எடுத்துறவா.
போடா.
அது போகாது போல. நீ சாப்பிட்டு சாப்பிட்டு தானே உட்காந்து உட்காந்து விட்டோம்.
இந்தா.
அதை கொடுத்தா வாயில் வச்சிடணும்.
நல்லா மென்று திங்கணும்.